அடுத்த ஆள் கேட்கலாம். அடுத்து யாராவது கேள்வி கேட்கலாம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா ஐயா வணக்கம் ஐயா. என் பேர் தீபா, நான் இங்க சென்னையில இருந்து பேசுறேன். வர்க்க சக்கரங்களுடைய கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தேன் ஐயா உங்களோட.
வணக்கம் சொல்லு. ம்.
அதுல நவாம்சத்துல எனக்கு ஒரு டவுட்டுங்க ஐயா. அதாவது நம்ம ராசி கட்டத்துல லக்னம் வந்து நம்ம ஜாதகரையும் ஏழாம் இடம் கலத்திரத்தையும் குறிக்குது. அதே போல நம்ம நவாம்ச கட்டத்துல லக்னம் வந்து நம்மளையும் நான் ஏழாவது கட்டம் நம்மளோட இதை குறிக்குமா? ஏன்னா நம்ம வந்து ஏழாம் கட்டத்துல சொல்லுங்க ஐயா.
ராசி ராசி கட்டத்துல என்னவோ அதே தான் உறவு நவாம்சத்துல.
ஆஹ்
ராசி கட்டத்துல வந்து லக்னம் நம்மளையும் ஏழாம் இடம் வாழ்க்கை துணையும் சொல்றேன். நவாம்சத்துல நவாம்ச லக்னம் நம்மளையும் ஏழாம் இடம் மனைவிட்டு நம்ம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லுது.
ஆஹ் சரிங்க ஐயா. இப்ப அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு ராசி கட்டத்துல ragukethu இருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா இல்லாம இருக்கிறாங்க. ஆனா நவாம்சத்துல ragukethu நவ இது லக்னத்திலையும் இதுலயும் இருக்கும் பொழுது அப்போ அந்த தோஷத்தை நம்ம நவாம்சத்துல எடுத்துக்கலாமா, இல்ல ragukethu இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ராசி கட்டத்துல தான் மெயின் எடுக்கணுங்க. நவாம்ச கட்டம் அப்படி இல்லை. ராசி கட்டத்துல தோஷம் இல்லாம இருக்கு, நவாம்சத்துல ragukethu லக்கணத்துல இருக்கு அப்படின்னா அவர் மேலாட்டம் பார்த்தா அவர் ragukethu தோஷம் உள்ளவர் மாதிரி நடந்துக்கிற மாட்டார். ஆனா அவர் ஒய்ஃபு கிட்ட அவர் சர்வதோஷம் உள்ளவர் மாதிரி கடிச்சு தான் பேசுவாரு, திட்டி தான் பேசுவார்.
ஓகே,
அந்த நவாம்சங்கிறது அவரும் அவர் மனைவிக்கு மட்டுமே தெரிஞ்ச உண்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய சக்கரம்.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
எப்படி என் கிளாஸ் வர்க்க சக்கர கிளாஸ் எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா. அது அந்த கிளாஸ், அதாவது நிறைய பாயிண்ட்ஸ் வந்து கத்துக்கிட்டேன், நிறைய விஷயங்கள். இப்ப நான் அதெல்லாம் என்னுடைய வரக்கூடிய ஜாதகங்கள் அதெல்லாம் அப்ளை பண்ணி பாக்குறேன். நீங்க சொன்ன அத்தனை விஷயங்களும் பாத்தீங்கன்னா அதுல நல்லா பொருந்தி வருது. சோ ரொம்ப நல்லா இருந்தது வர்க்க சக்கரம் கிளாஸ். அப்புறம் நீங்க மீதி கிளாஸ் எல்லாம் போட்டாலும் கண்டிப்பா நான் அட்டன் பண்ணுவேன். சோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க ஐயா.
இருக்கட்டும்.
அதுல எனக்கு இன்னொரு டவுட் இருக்குங்க ஐயா. சனி பகவான் வந்து இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு துலாம் லக்னம், லக்னத்துக்கு ஏழுல சனி பகவான் இருக்கிறார். நார்மலா ஏழுல சனி பகவான் இருந்தாருன்னா நமக்கு அமையக்கூடிய ஒருத்தர் வந்து கொஞ்சம் வயசானவராகவோ இல்ல தோற்றத்துல கொஞ்சம் முதுமை உடையவராகவோ இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப துலாம் லக்னத்துக்கு ஏழுன்னு வரும்போது பாத்தீங்கன்னா மேஷம் வரும். மேஷத்துல அவர் நீச்சமா இருப்பாரு. சோ அப்ப நீச்சமா இருந்தாருன்னா இதே அப்ளை பண்ணலாமா, இல்ல நீச்சம்னால?
ஆமா ஆமா, ஏழுல சனி இருந்தா நீச்சம்னு சொல்லாதீங்க.
சொல்லுங்க ஐயா.
திக்பலம் பெற்ற கிரகம் நீச்சம் அடைகிறது.
ஓ ஆமாங்க ஐயா.
அந்த பலன்கள்ல அந்த பலன்கள்ல எந்த குறைபாடும் அதே பலனை சொல்லி கூடுதலா சொல்லும்போது திருமண லைஃப்ல கொஞ்சம் தரக்குறைவு இருக்கும், அந்த கெரியர்ல பெரிய வெற்றி இருக்கும்னு சொல்லுங்க போதும்.
அப்போ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, மிகவும் நன்றிங்க ஐயா.
அது எந்த லக்கணம் வந்தாலும் இந்த வார்த்தையை பாருங்க. ஏழுல சனி இருந்து அதை அப்படியே பயன்படுத்துங்க.
சரிங்க ஐயா.
திருமண வாழ்க்கையில கொஞ்சம் முன்பின் இருக்கும், ரொம்ப ரசிச்சு இருக்க முடியாது. ஆனா கெரியர்ல உங்களுக்கு பெரிய லெவல்ல வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லுங்க.
சரிங்க ஐயா, ஓகேங்க.
நல்லது. அடுத்து
ஐயா நமஸ்காரம் ஐயா. திருவள்ளூர்ல இருந்து மகாதேவன்.
நமஸ்காரம். நமஸ்காரம், சொல்லுங்க சார்.
ஐயா எனக்கு ரெண்டு சந்தேகம் ஐயா. ஒண்ணு ஒண்ணு வந்து பாகை முறை ஜோதிடத்துல ஆ ட்வின்ஸ் ஜாதகத்திற்கு ஒருத்தருக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஒருத்தருக்கு ஆகலைன்னா அதை நம்ம எப்படிங்க ஐயா பாக்குறது?
ம். நம்ம ஏற்கனவே முதலே சொன்னோமே, ரெண்டு ஜாதத்துல ஒரு ஜாதத்தை லக்கணமாகவும் ஏழாம் இடத்து இன்னொரு ஜாதத்துக்கு லக்கணமாகவும் வச்சு பார்க்கணும்னு சொல்லியிருக்கோமே.
ஆமாங்க ஐயா.
அப்போ அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு ஜாதகத்துல லக்கணாதிபதி இன்னொரு ஜாதகத்துல ஏழாம் அதிபதியா மாறிடுவார்ல.
அ அப்போ பாகை முறை ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அது மாதிரி பார்க்கும்போது ஒரு ஜாதகத்துக்கு இப்ப எனக்கு ரெட்டை குழந்தை, முதல் குழந்தைக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ரெண்டாவது குழந்தைக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. வெறும் ஒரு நிமிஷம் வித்தியாசத்துல பிறந்த குழந்தைக்கு.
சரிங்க ஐயா.
அதெல்லாம் நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது அப்படித்தான் பார்க்கணும். லக்கணத்துக்கு அப்படின்னா முதல் குழந்தை, ஏழாம் இடத்தை வச்சு லக்கணமா பாவிக்கு ரெண்டாவது குழந்தை. அப்ப இதுல ரெண்டாம் இடம் வருது, அதுல எட்டாம் இடம் வரும்.
சரிங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
இதுல ஆறாம் இடம் வருது, அதுல அந்த மாதிரி வரும். இதெல்லாம் நம்மளுடைய கண்டுபிடிப்பு, என்னுடைய நீண்ட கால ஆய்வுக்கு பின்னாடி, எனக்கு முன்னால் யாருமே சொல்லலை. ஆனா பர்ஃபெக்டா வேலை செய்யும்.
கண்டிப்பாங்க.
ரெண்டு பேரும் ஒரே தோற்றம் இருக்க மாட்டாங்க, ஒரே செயல்பாடு இருக்காது.
உண்மைங்க ஐயா, சத்தியம் ஐயா.
உம் அதனால நீங்க பாத்தீங்கன்னா இவர் லக்னத்துடைய குணத்தை பூரா அவருடைய மனைவிட்ட காமிச்சிருவார்.
ஐயா ரெண்டாவது கேள்வி. புரியுதுங்க ஐயா. ம், ம், ம்.
உம் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்கன்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா ஒரு அண்ணனோட லக்கணம் ஒரு ரிஷப லக்கணம், தம்பியோட லக்கணம் விருட்சமா வச்சுக்கங்க.
ஐயா ரெண்டு
அப்ப அண்ணனோட லக்கணத்துக்குள்ள என்ன குணம் இருக்கோ அதுதான் எழுதுங்க, அதான் வரப்போற மனைவியோட குணமா இருக்கும்.
புரியுது. கண்டிப்பாங்கய்யா.
தம்பியோட குணத்தை போல அதான் அண்ணனுடைய மனைவியோட குணமா இருக்கும்.
கண்டிப்பாங்கய்யா.
பர்ஃபெக்டா மேட்ச் ஆகும். அவங்க ரெண்டு பேரும் அதை அழகா சொல்லலாம்.
கண்டிப்பா. கண்டிப்பா ஐயா. ஐயா ரெண்டாவது கேள்வி ரெண்டாவது கேள்வி வந்து ஐயா, நான் நம்மெல்லாம் பிரசன்னம் பாக்குறப்போங்க ஐயா, இப்போ எனக்கு செய்வினை இருக்கா, குலதெய்வம் கட்டு போட்டிருக்கா, இந்த மாதிரி கேட்கறாங்க ஐயா.
ம்.
இப்போ இது மாந்தியுடன் தொடர்பு படுத்தி சொல்ல வேண்டுமா அல்லது பாதகாதிபதி?
மாந்திக்கும் மாந்திக்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை. மாந்தியை தொடர்பு கொள்ளும்போது என்ன சொல்லணும்னா வீரியமா இருக்கா இல்லையாங்கிறதுக்கு மாந்தியை பயன்படுத்துறோம். ஆனா தொடர்பு இருக்கா இல்லையான்னு சொல்றதுக்கு செய்வனை இருக்கான்னு சொல்லும் போதே லக்னம், பாதகஸ்தானம், ஆறாம் இடம் மூணு கனெக்ட் ஆயினா செய்வனை இருக்கு.
சரி. புரியுதுங்க ஐயா.
கட்டு போட்டிருக்கானா மூணு எட்டு தொடர்பு லக்கணத்துக்கு இருந்தா கட்டு போட்டிருக்காங்க.
சரிங்க.
இதோட மாந்தி சம்பந்தப்பட்ட போய் தொட்டா நமக்கு இறப்பு வந்துடும், கண்டம் வந்து தொடாதீங்கன்னு சொல்லப்போம்.
கண்டிப்பா.
ஸோ செயலை மாந்தி சொல்லாது, செயலுடைய உக்ரத்தை மாந்தி சொல்லும்.
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா. சரிங்க ஐயா.
நன்றி,
நன்றிங்க ஐயா. நமஸ்காரங்க.
நமஸ்காரம். அடுத்து
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, ஒரு லக்னத்தை வந்து குரு அஞ்சுல இருந்து உட்காந்து ஒன்பதாம் பார்வை பார்க்கிறாருயா.
ம்.
அந்த குரு மீது கோச்சார குரு வர்றாருயா. அதே சமயத்துல அந்த குரு வந்து தசாபுத்தி நடத்துறாருங்க.
ம். ம்.
பாவக பிரகாரம் அவர் நாலுல இருக்காருங்கய்யா. அப்படின்னா இப்போதைக்கு வந்து அந்த குரு கோச்சார குரு வந்ததுனால ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால அஞ்சாம் இடத்து வேலையும் செய்வாங்க. அதே மாதிரி பாவக பிரகாரம் நாலுல இருக்கிறதுனால நாலாம் இடத்து வேலையும் செய்வாங்கன்னு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாமா ஐயா?
ரெண்டையுமே பிரிச்சு பாத்துருங்க. தசாபதி படிக்கு அவர் அஞ்சுல இருக்காருன்னு சொல்லாதீங்க. அஞ்சுல இருக்கக்கூடிய ச-, இது பாவத்துக்கு நாலு பாவச்சாட்டை தான் தசாபதிக்கு எடுத்துக்கிறணும். அப்ப குரு தசைப்படிக்கு நாலுல நடத்துறாரு. கோச்சாரத்து படிக்கு குரு மீது குரு போறது நல்ல செல்வாக்கையும் மதிப்பையும் கூட்டும். அங்கங்க பாவகத்துக்கு அஞ்சாம் இடங்கிறது கூடுதலா புகழுங்கிற வார்த்தையை சேர்த்துக்க. உங்க செயல்பாடு புகழை பெருக்கும்னு சேர்த்துக்குங்க, அவ்வளவுதான். சோ பிரிக்கும் போதே அஞ்சுல இருக்காருன்னு தசாபுத்தியை பார்க்காதீங்க. பாவக சாட்டுல எங்க இருக்காரோ அந்த நம்பரை சொல்லுங்க. கோச்சாரத்துக்கு அந்த வீடை சொல்லுங்க. உங்களுக்கு மேஷத்துல குரு இருக்காரு, இல்ல மிதுனத்துல குரு இருக்காரு, உங்க நல்லது பண்ண போறாருன்னு சொல்லுங்க. கண்டிப்பா இந்த ரெண்டு நீங்க சொன்ன ரெண்டுமே கேந்திர திரிகோண வீடா இருக்கிறது நல்லதா நடக்கும், தீமை குறைவா தான் நடக்கும். பெரும்பாலும் தீமை ரொம்ப குறைவா இருக்கலாம், எனக்கு தீமை இல்லாம கூட இருக்கலாம், நன்மையே.
நன்றியா.
அடுத்து
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா வணக்கம் ஐயா. இப்ப ஒரு ஜாதகத்துலங்க ஐயா, ஆஹ் திக்பலம் பெற்ற க- பா- பாதகாதிபதி பத்தி சொல்லியிருக்கீங்க இல்லையா? அதுல வந்து பாதகாதிபதி போய் நின்ற இடத்துல வந்து நம்ம வந்து துன்பத்தை பெறுவோம்னு சொல்லி சொல்றோம்.
ம்.
துலா லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல இப்ப சூரியன் இருந்தாருன்னா இப்ப உங்களுக்கு அரசாங்க வேலை இந்த எப்படி அது எப்படிங்க?
ம்.
அதான் பத பாதக புதன் இருக்காரு பதினொன்னுல.
அவரு நீங்க சொல்றது புரிஞ்சுட்டேன்.
ஆ.
ஒரு லக்கணத்துக்கு பாதகாதிபதி எங்க உட்கார்ந்துருக்காரோ அந்த அந்த பாத அந்த பாவகம் அவருக்கு காயப்படுத்தும். அப்ப துலா லக்கணத்துக்கு பத்துல சூரியன் திக்பலம் பெற்றிருக்காருன்னா தொழில் நல்ல வேலை கிடைக்கும்.
ஆ.
ஆனா அதை ரிசல்ட் அவரால் போய் வேலை செய்ய முடியாத அளவுக்கு உழை மன உளைச்சல் ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம். ஓ.
நல்லா கவனிங்க, சூரியன் பத்துல இருக்கிறது நல்ல வேலை கிடைக்கும். அவர் பாதகாதிபதி இருக்கனால அவரால் வேலையை ரசிச்சு செய்ய முடியாது.
ம்.
ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியுதா?
ஓ! ரசிச்சு செய்யுங்க.
அவர் ஸ்தான பலம் பெறது மூலியமா வேலை நல்ல பலமான வேலை கிடைச்சிருச்சு. அவர் பாதக ஆதிபத்தியம் பெறனால அவர் அதுல சந்தோஷமா இருக்க முடியல.
சரி.
ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான்.
சரிங்க, சரிங்க. ஆனா பதினொன்னாம் இடத்துல வந்து புதன் இருக்காரு.
நீங்க அங்க கேட்டதுக்கு ஆன்சர்.
அப்
அப்ப பதினொன்னு இருக்கும்போது புதன் புத்தி வரும்போது பெருசா காட்டும்.
ஓ! சூரிய இது இல்ல ரெண்டுல எது புத்தி அந்தரம் அந்த மாரி வரும்போது என்னங்கய்யா?
புதன் புத்தி வரும்போது தான் அதிக பாதகத்தை செய்யும். சூரியனை விட புதன் தான் அதிக பாதகத்தை செய்வார்.
ஆ பத்தாம் இடத்துல தானே இருக்காரு. அதனால தொழில் மூலமா மன வருத்தம் வரும். நல்ல வேலை கிடைக்கும் ஆனா.
ஆமா ஆமா, வேலை நல்ல வேலையானா ஆமான்னு சொல்றேன். ஏன்னா பத்துல சூரியன் இருக்காரு.
சரிங்க. அரசாங்க வேலை கூட சொல்லலாம் இல்லையா?
வேலையில நல்லா ஞாபகம் வச்சுங்க, வேலை நல்ல வேலை கிடைக்குமானா குட்டுன்னு டிக் பண்ணிருங்க.
ஆமாங்க. ஆ சரி.
ஆனா அதுல சந்தோஷமா இருப்பாருன்னா இல்ல, ஏன்னா அவர் பாதகாதிபதியா இருக்காரு.
சரி, சரி, சரிங்க.
ரைட், அடுத்து
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
ஐயா வணக்கம், வினோத் பேரானிலிருந்து பேசுறேன்.
ம் சொல்லுங்க சார்.
அதிகை பாகை பெற்ற கிரகம் வந்து ஆகமையாகவும் நீசமையா நீசமாகவும் இருக்கிறப்ப என்ன பலன் ஐயா? அதே அதிகை பாகை பெற்ற கிரகம் ஆகமையாகவும் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா என்ன பலன் ஐயா?
அப்படி ம் எப்பவுமே அதிக பாகை பெற்ற ஆகமையா இருக்கு அப்படின்னா நம்ம தெய்வத்தை வழிபட மறந்ததுனால அந்த தெய்வம் நம்ம திருப்பி அனுகிரகம் பண்றதுக்கு தான் அது ஆகமியா வருது. எந்த தெய்வம் வந்து ரெடியா நிக்குது, வாசல் நிக்குது, ஆகமிங்கிறத ரெடியா நிக்குது. ஆனா நீங்க கும்பிடாதனால பேசாம இருக்கு. கும்பிட்டா அது கண்டிப்பா உங்க தலையை தூக்க வைக்கும். சார் அது நீசமா இருந்தா என்னன்னா கொஞ்சம் நிறைய கும்பிட சொல்லுது, உச்சமா இருந்தா ஒரு டைம் கும்பிட்டா போதும்னு சொல்லுது. எவ்வளவு அதிகமா கும்பிடணுங்கிறது அந்த பலம் பலவீனம். நீசமா இருந்தா ஒரு வாரம் ஒரு டைம் போயிட்டு வாங்க. ஆட்சி உச்சமா இருந்தா மூணு மாசம் கூட போங்க போதும். அதனால தகுதி குறைவான சம்பவத்தை கொடுக்குமானா கொடுக்காது. கடவுளுக்கு தகுதி குறைவுங்கிற வார்த்தையே வராது. கிளியரா? வினோத் புரிஞ்சிருச்சா?
ஐயா பொதுவா அந்த மக ஐயா
புரிஞ்சிருச்சுங்களா?
guruji வணக்கம்.
சொல்லுங்க.
ஐயா வணக்கம். மற்ற கேள்வி ஐயா, பொதுவா அந்த மகர
அடுத்து செகண்ட் ரவுண்டுக்கு செகண்ட் ரவுண்டுக்கு வரலாம். அடுத்த ரவுண்டுக்கு வருவோம்.
guruji வணக்கம் guruji.
நன்றிங்க ஐயா.
சொல்லுங்க சார்.
அந்த ஜாமக்குள்ள ஒரு டவுட் guruji. இந்த காணா போன பொருள் வந்து இப்போ ஒரு வீட்டில் டிவி ரிமோட் காணாம போயிடுச்சு.
ம் ம்
வீட்டுக்குள்ள எந்த இடத்துல இருக்கு, பர்டிகுலராக இந்த இடத்துல இருக்கும், இல்லை இந்த பொருள் கிட்ட?
நாலாம் நாலாம் அதிபதி எங்க இருக்காரோ அந்த இடத்துல தான் அவர் இருப்பார். நாலாம் அதிபதி எங்க எந்த கிரகம் எந்த இடத்த சுட்டி காட்டுதோ அந்த இடம். உதாரணமா நாலாம் அதிபதி புதன் மேல இருந்தா சன்னல் ஓரமா ஒரு மேசையில, நாலாம் இடம் சுக்கிரன் வீட்டுல இருந்ததுன்னா ஒரு பிரிட்ஜு கிட்ட, நாலாம் இடம் சனி கிட்ட இருந்தா குப்பை தொட்டியில. இந்த நாலாம் அதிபதி எங்க நிக்கிறதோ நாலாம் இடம் தான் காணாம போன பொருள் இருக்கக்கூடிய இடம். நாலாம் இடத்துல மாந்திருந்தா அந்த பொருள் அங்க இல்ல. நாலாம் அதிபதி அஸ்தங்கம் இருந்தா அந்த பொருள் அங்க இல்ல, தேடாதீங்க. சோ நாலாம் இடம் தான் எந்த பொருள் காணாம போச்சோ அங்க தேடக்கூடிய இடம், அங்கதான் உட்கார்ந்து இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே guruji. இப்போ நாலாம் அதிபதி பத்தில் இருந்தாருன்னா அந்த இடம் சொல்கிறீங்க, இல்லை நாலில் நாலில் என்ன கிரகத்தை எடுத்துக்கலாமா?
உம் நாலாம் அதிபதி எங்க இருக்காருன்னு பாருங்க, அந்த இடத்த சொல்லுங்க. நாலாம் இடத்துல கூடிய அதிபதி தான் பொருளை கொண்டு போய் வைக்கிற ஒரு இடத்துல.
சரிங்க guruji. அப்போ பர்டிகுலராக அந்த இடத்துல தான் அந்த இடத்துல பொருள் இருக்குன்னு சொல்லணும்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னொரு டவுட் guruji. அதாவது ஜாமக்கோல்ல வந்து வேலை கேட்குறாங்க, ஆனால் உதயாதிபதி நீசமாக இருக்காரு, ஆளில் கவிப்பு இருக்கு, அப்பயும் வேலை கிடைச்சிருக்கு guruji. எப்படி இது சாத்தியம்?
உம் அப்படின்னா அப்படின்னா அவர் வந்து வேற லஞ்சம் கிஞ்சம் கொடுத்து வாங்குறாருன்னு அர்த்தம். நீங்க உங்க கேள்வியிலேயே பதில் தெரிஞ்சிச்சு. உதயாதிபதி நீசமா இருக்காருங்கிற போதே அவர் அந்த வேலைக்கு ஒருத்தான ஆள் இல்ல.
அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் என் பையனுக்கு ஒரு வேலை வாங்கணும்னா நான் ஃபோன் பண்ணி சொன்னா வேலை கொடுத்தாங்கன்னா உதயாதிபதி நீசமா இருக்கும், அவனுக்கு அது வேலையில இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ம் சரி guruji. நம்மளோட ஆப்பில் வந்து கலர் கொடுத்தீங்க, கலர் நல்லா இருக்கு guruji நம்மளோட ஆப்பில். அதே போல் உபகாரத்தையும் சேர்க்க முடியுமா guruji?
சரி,
உபகாரத்தையும் சேர்க்க முடியுமா நம்ம ஆப்பில்?
சேர்த்துக்கலாம், சேர்த்துருவோம் கண்டிப்பா. இந்த வருஷம் அப்டேட்ல சேர்த்துருவோம்.
சரி guruji, ரொம்ப நன்றி.
நன்றி.
guruji வணக்கம். யூகேல இருந்து கார்த்திக் guruji.
வணக்கம், சொல்லுங்க.
ம்.
சொல்லுங்க கார்த்தி.
ஆ, guruji, இப்போ ஜாமக்கோல்ல வந்து நான் வீடுக்காக ஒரு ஜாமக்கோல் போட்டோம், லோன், பேங்க் லோன் மார்கேஜ்க்காக.
ம்.
வரும்போது நான் நம்ம புக்கில் வந்து உங்கள் வீடியோலையும் புக்லேயும் வந்து மூணு பிளானட்டை கணக்கு காட்டுது. கேது காட்டுது, அஹ் சனியை காட்டுது, மார்கேஜ்ன்றப்ப செவ்வாயை காட்டுது.
ம்.
இங்கிலீஷ் புக்கில் இ புக்கில் அப்படி காட்டுது guruji.
ம்.
என்ன டிஃபரன்ஸ் மூணுத்துக்கும் guruji? எனக்கு சனி வந்துச்சு, பட் மூணுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
எப்பவுமே சனி நீண்ட கால கடனை சொல்லுது, செவ்வாய் வந்து குறுகிய கால கடனை சொல்லுது, கேது வந்து உங்களுடைய நாலேஜுக்கு உங்களுடைய உங்களுடைய பேப்பரை வச்சு கொடுக்கக்கூடிய கடனை சொல்லுது.
ம். ம். ம்.
செவ்வாய் சொத்தோட மதிப்பு கொடுக்குற கடன், சனி வந்து உங்க சம்பளத்துக்கு கிடைக்கக்கூடிய கடன், கேது வந்து உங்க சொத்தோட மதிப்புக்கு கிடைக்கக்கூடிய பேப்பருக்கு கிடைக்கிற பேப்பர் வேல்யூ.
ம்.
நம்ம கேட்கும்போது இது பத்து லட்ச ரூபா வீடுன்னு எடுத்தோம்னா செவ்வாய் எப்படி சொல்லிடும்.
இப்ப கி-
நான் வேலைக்கு போறேன், வீடு வாங்கிடுவேன்னு கேட்டா அவன் வேலைக்கு போற சம்பளத்தை வச்சு வீடு வாங்கி போகுது. என்னோட ஐடி இவ்வளவு கட்டுறேன்னா கேது தான் வந்து நிக்க போகுது.
புரியுது guruji.
நம்மள அறியாமலே மனசு அதை சொல்லிட்டு இருந்திருக்கும். அந்த மூணுமே கடனை தான் குறிக்குது.
தோண- எங்களுக்கு தோணாம போச்சு, எனக்கு தோணாம போச்சு. அந்த சனி வந்து வேலைன்ற அதை வச்சுதான் நம்ம கேட்கிறோம். பட் அது க-
நீண்ட கால கடன்களை குறிக்கக்கூடிய காரகிரகம் சனி. பத்து வருஷம் லோனு பதினஞ்சு வருஷம் லோனு சொல்லக்கூடியது சனி. வேலையில உங்க சம்பளத்துல ஒரு பகுதியை ஆட்டோமேட்டிக்கா பேங்க் லோனுக்கு போக சனி தான் அதுக்கு மூல காரணம்.
இப்ப இந்த இதுல வந்து ஆறுடம் பதினொன்னுல வந்து கேதுவோட இருந்தது, அது என்ன?
கண்டிப்பா இந்த லோன் கிடைக்கும்னு அர்த்தம்.
ஓகே guruji, ரொம்ப நன்றி.
உங்க எலிஜிபிள் என்னவோ நீங்க எதிர்பார்க்குறீங்க, ஒரு பத்து லட்சம் எதிர்பார்க்குறீங்கன்னா அவனே கூப்பிட்டு பத்து லட்சம் கொடுத்துருவான், ரெடியா இருக்கான்னு அர்த்தம்.
ம் நன்றி guruji.
நல்லது. அடுத்து
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்,
ஆ ஐயா சுந்தரராஜன் ஐயா, சென்னையிலேருந்து ஐயா.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஐயா இப்போ ஒரு வர்க்க சக்கரம் இது பண்றோங்க. இப்போ ஒரு தசாபுக்தி நடக்கிறது வச்சுக்கோங்களேன்.
ம்.
இப்போ எல்லா வர்க்கத்துலயுமே அந்த தசாநாதனோட இம்பாக்ட் இருக்குமாங்கய்யா? எல்லா வர்க்க
இருக்குமே இருக்குமே. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி நான் புரிஞ்சுட்டேன் இல்லையா, நான் பதில் சொல்றேன் பாருங்க. வர்க்க சக்கரத்துல ஒருத்தருக்கு செவ்வாய் தசை நடக்குது, ஜாதக ரீதியா அவருக்கு எப்படி வேணா இருந்துட்டு போகுது.
ஆ ஆ
அவர் லக்கணத்துக்கு நல்ல இடத்துல இருந்து தசை நடத்திட்டு இருக்காரு ஜாதகத்துல, அப்படின்னு தசை நல்லது பண்ண போறாரு.
ஆ
அதே டி டென் சார்ட்ல அவர் நல்ல இடத்துல இல்லை அப்படின்னா அந்த தசை அவர் நல்லது பண்ண போது தொழில அவர் நொடிக்கடிக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஓ ஓ.
அதே டி செவன் சார்ட்ல அந்த செவ்வாய் நல்லா இருக்கு, அந்த திசை தொழிலுக்கு தான் நல்லா இல்லை, குழந்தைக்கு நல்லது பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
ஆ.
அப்ப என்ன செய்வாரு, அவர் தொழில் விட்டு பிள்ளைகளை பார்த்துட்டு இருப்பார்.
ஓ.
அதே டி டி டுவெல் சார்ட்ல செவ்வாய் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அப்ப அவர் அப்பா அம்மாவுக்கு நல்லது பண்ண போகுதுன்னு அர்த்தம்.
ஓ, சரிங்க.
அதே டி நைன் சார்ட்ல வச்சுங்க பாருங்க, செவ்வாய் திசையில டி டென் தவிர D seven, D nine, D twelve நல்லா இருக்குன்னா அப்பா அம்மா பொண்டாட்டி குடும்பம்னு பார்த்துட்டு தொழிலை கைவிட்டுருவாரு.
ஆ. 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 ஓ, சரி சரி.
மாறாக அவருக்கு டி அந்த டிவிஷன் சார்ட்ல டி டென் மட்டும்தான் நல்லா இருக்கு, மற்ற நல்லா இல்லை, குடும்பத்தை விட்டுட்டு தொழில் தொழில் தொழிலே இருப்பார்.
ம். ஆ, ஓகேங்க.
அந்த திசை யோகத்தை கொடுக்க போதுன்னு ராசி கட்டம் சொல்லிரும்.
ஆ.
இந்த யோகம் யார் யாரெல்லாம் அனுபவிப்பாங்க, யார் யாருக்கெல்லாம் கிடைக்காதுங்கிற வர்க்க சக்கரம்னு சொல்லும். புரிஞ்சுதா?
ஆ, புரிஞ்சுதுங்கய்யா. ஐயா, அப்புறம் இன்னொன்னுங்கய்யா, இப்ப கோச்சார ரீதியாவும் வர்க்க சக்கரத்துல எல்லா வர்க்கத்துலயும் அந்த இது இருக்குமாங்கய்யா?
ஆமா, இருக்குமே இருக்குமே.
கோச்சா ஆ, சரி சரி.
நீங்க எல்லாம் ரொம்ப டீப்பா போய் படிக்கிற அளவுக்கு நம்ம அங்க பிடிக்கலைங்கன்னு சொல்ல முடியல. ஆனா வர்க்க சக்கரத்திலேயே சொல்லுமே, எக்ஸாக்ட் பாகை வரும்போது தான் வர்க் போய் அடி வாங்குது.
ஆ. ஓ, அது எந்த பாவமோ அந்த பாவத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆமா, கட்டாயமா.
ஆ. ஓ, நன்றிங்கய்யா.
நல்லது.
ஆ guruji வணக்கம். கேக்குதா? ஹலோ.
கேக்குதுங்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஆ நன்றி. நான் ரமாதேவி கோயம்புத்தூர்ல பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
மாந்தியில ஒரு டவுட் ஐயா. கிளாஸ் அப்பவும் கேட்க முடியல. மாந்தி பூச நட்சத்திரத்துல நின்றா எதை அவாய்ட் பண்ணும் ஐயா? நீங்க கிளாஸ்ல வந்து அஸ்வினில இருந்தா அந்த குதிரை முகம் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு சொன்னீங்க.
நீங்க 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 கடகத்துல இருக்கும் போதே பாத்தீங்கன்னா நீர் வீடுகள்ல நீர் சார்ந்த சீனரி எதுவும் வைக்காதீங்க.
நீர் சார்ந்தது. ஓகே.
உம் அது ஒரு அழகான நீர்வீழ்ச்சி கட்டாயம் வேண்டாம்.
அந்த ஆ ஆ ஆ கூடாது அதெல்லாம்.
ஆமா, வீட்லயே வந்து தண்ணி விழுந்துட்டு இருக்க மாதிரி மவுண்டைன் மாதிரி பண்ணீங்கன்னா வேண்டாம், அவ்வளவுதான்.
ஓகே. அந்த கடகத்திலேயே நாலு கிரகம் மூணு கிரகமும் மாந்தியும் சேர்ந்து இருக்கு. ஆனா வேற வேற நட்சத்திரத்துல இருந்தாலும் பாதிப்பு தான்.
ஆமா, யார் எங்க இருந்தாலும் அந்த நீர்வீழ்ச்சி சம்பந்தப்பட்டது மட்டும் வேண்டாம், விட்டா போதும்.
ஆ இல்லையா, இந்த சிம்ம லக்னத்துக்கு பன்னெண்டுல வந்து மாந்தியும் இருக்கு, சூரியனும் பன்னெண்டுலயே இருக்கு.
ம்.
ஆனா மாந்தி பூசத்துல, சூரியன் புனர்பூசத்துல, அப்பவும் வந்து பாதி
எங்க வேணாலும் இருக்கட்டும்மா, நமக்கு மாந்தி இருக்கிறது கடகத்துல இருக்கிறார். அந்த கடகத்துடைய சிம்பல் மட்டும் இல்லாம பார்த்துட்டா போதும்.
கடகத்துல. ஓகேயா. பாதிப்பு வந்து நிறைய தான் இருக்குமா? மாந்தி வேற நட்சத்திரம், சூரியன் வேற நட்சத்திரம்.
ஆமா ஆமா, மாந்தி இருக்கும்.
ஓ
அந்த வீட்டுக்குள்ள எங்க இருந்தாலும் அந்த நாலு கிரகம் இருந்தாலும் சரி, ஒரே கிரகம் இருந்தாலும் நாலு கிரகத்தையும் பாதிக்கும், ஒரு கிரகம் ஒரு கிரகத்தையும் மட்டுமாவது பாதிக்கும்.
ஓகே. அதுவும் லக்னாதிபதியே அந்த
மாந்தி வந்து மாந்தியோட தோற்றம் ஒரு புகை, அதுக்குள்ள எத்தனை பேர் இருந்தாலும் அந்த புகையை சுவாசிச்சு ஆவாங்க.
ஓகே ஓகே, நன்றிங்க ஐயா, நன்றி நன்றி.
நல்லதுமா.
இப்போ குருவே சரணம்.
குருவே சரணம். சொல்லுங்க.
நான் லட்சுமி நாராயணன் பேசுறேன் guruji. ஒரு நான் வந்து ஒரு என்ன குழந்தை பிறக்கணும் ஒரு பிரசன்னம் பண்ணேன் guruji. அதுல வந்து உதய கேட்டையில வந்து உதயம் இருக்கு guruji.
சரி. ம்.
ஸோ புதன் புதன் வந்து என்ன பார்த்தீங்கன்னாக்கா, புதன் வந்து சிம்மத்துல கேது புதன் சூரியன் மூணு இருக்கு. ஸோ நான் வந்து சிம்மத்துல இருக்கனால வந்து ஆண் குழந்தைன்னு நினைச்சேன்.
ம்.
ஆனா ஆரோடம் பார்த்தீங்கன்னாக்கா ரோஹிணியில இருக்கு, சந்திரன் வந்து ரிஷபத்திலேயே இருக்கு.
ம்.
ஸோ அது பெண் குழந்தை காட்டுது, பெண் குழந்தையை காட்டுது.
ம். ம்.
எப்படி guruji எடுத்துக்கிறது இதை?
புதன் ஏதாவது வக்கரமா இருந்தான்னு பாத்தீங்களா?
இல்ல, புதன் வக்ரமா இல்ல guruji.
வக்கரம் இல்லாம வர்றதுக்கு வாய்ப்பு இல்லையே.
வக்ர புதன் வக்ரமா இல்ல, ஆனா கேது கூட இருக்கு. கேது கூட இருக்கிறதுனால அது ம- எடுத்துக்கணுமா, அதை மாத்தி எடுத்துக்கணுமா?
கண்டிப்பா எடுத்துக்கலாம். வக்ரகிரகம் இல்லாம ஆண் பெண்ணா மா-, மாறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒண்ணு கேள்வியாளர் யாரு?
கேள்வியாளர் வந்து நான் தான் கேட்டேன் guruji.
இல்லம்மா, குழந்தை பிறக்கிறவங்க யாருன்னு கேட்டாலும் நம்மளே நாம போட்டுக்கிட்டோமா?
இல்ல, என்னுடைய மகளுக்கு நான் பார்த்தேன் guruji.
அப்ப மகளுக்கு வந்து நீங்க அஞ்சாம் இடத்தை எடுத்துக்கணும். அப்ப கேள்வி எப்படி எழுதிருக்கணும், என் மகளுக்குன்னு நீங்க போட்டிருக்கணும்.
ஓகே guruji, நான் வந்து அவ பேர் போட்டு எடுத்தேன் guruji.
உம் அப்ப அப்படி இருந்தா ஓகே. அந்த பொண்ணு பேர் எழுதி பொண்ணின் பேருக்கு என்ன கிடைக்குன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
நான் என்னுடைய பொண்ணு பேரை போட்டு அவளுக்கு என்ன குழந்தைய பிறக்குன்னு போட்டேன் guruji.
நீங்க போட்ட பிரச்சனை ரைட்டு. அது வக்கர கிரகம் இருந்தா மட்டும்தான் ஆண் பெண்ணா மாத்த போறோம், வேற எப்பவும் மாத்த போறது இல்லை.
கன்ஃபியூஷா இருக்கு ஜி, என்னன்னு தெரியல. இதுதான்
அந்த சார்ட்டை போட்டுவிடுங்க பார்ப்போம்.
நான் போட்டு விட்றேன் ji. Guruji thank you Guruji.
கண்டிப்பா. ம்.
Thank you Guruji.
அந்த தேதி நேரம் நீங்க போட்ட ஊர் மூணையும் போட்டு விடுங்க.
அது அந்த இல்லை, அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறேன் ஜி நான்.
Right right right.
Thank you Guruji.
அடுத்து
வணக்கம் guruji.
வணக்கம்.
ஆ ஒருத்தருக்கு அருள் வாக்கு சொல்ற நிலை இருக்கு.
ம்.
அடிக்கடி அவருக்கு வந்துட்டு அந்த அருள்ங்கிறது வருது. ஆனா பேச முடியல. இந்த வாய்க்கட்டுன்னு சொல்றாங்க இல்லைங்களா?
ம். ஆமா.
அந்த மாரி இருக்குன்னு சொல்றாரு.
இந்த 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 மூணு எட்டு மூணு எட்டு கூடிய தசாபுத்தி நடந்தாலோ, மூணு எட்டு கூடிய நட்சத்திரம் நிற்கக்கூடிய கிரகங்கள் வலுவா இருந்தாலோ அருள் வரும்போது நினைவு தப்பிரும்.
அவரால எதுவும் பேச முடியல. அவர் கோயில் ம். சரி.
அப்ப மூணு எட்டு கூடிய தசாபுத்தி அப்ப நடந்துட்டு இருக்கான்னு பாருங்க. இல்ல மூணு எட்டுல கூடிய கிரகங்கள் ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
ஆமா.
அதுதான் அவரை வந்து நினைவு தப்ப வைக்கிறதுக்கு மூல காரணமா இருக்கு.
இல்ல எட்டு கூடியவன் ப- புதன் தசை தான். எட்டு கூடியவன் தசை தான் நடந்துகிட்டு இருக்கு.
அதனாலதான் அவருக்கு அந்த நினைவு தப்பிடுது. அப்ப அவர் இன்னும் கொஞ்சம் சரகளை ஏதாவது வாசி ஏதாவது எடுத்துக்கிட்டாருன்னா அது சரியா போயிடும்.
ரொம்ப நல்லது guruji. எப்ப அதை எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்போதைக்கு வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல.
சரி.
எங்கேயாவது யாராவது சொல்லி கொடுத்தா கூட படிங்க, தப்பு இல்லை.
ஓகே. நல்லதுங்க guruji. நன்றி.
நல்லது. நம்ம வந்து வரப்போற இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூணு நாளும் சங்கரன் கோயில்ல நேரடியாக பஞ்சபட்சி வகுப்பு நடக்க போகுது.
சரி.
அதில் நம்ம பஞ்சபட்சி எப்படியெல்லாம் பயிற்சியில அனுபவத்துல சொல்லித்தர போறோம், எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத மூணு நாள் வகுப்பாக கற்றுத்தர போறோம். படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க கீழே இருக்க நம்பர்ல நம்ம மேம்கிட்ட சொல்லி பதிவு செய்துக்கலாம்.
ஓகே.
நம்ம மறுபடியும் அடுத்த செஷனை மறுபடியும் கேள்வி பதில் நிகழ்ச்சி நாளைக்கு பண்ணுவோம்.
ஐயா, ஒரே ஒரு கேள்வி கேட்கலாமா?
இருங்க, சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த வகுப்பு இந்த செஷன் நடத்துறதுக்கு முக்கியமா காரணம் தங்கலட்சுமி மேம்க்கு நன்றி சொல்லிக்கலாம். கேளுங்க சார் கேள்வியை.
ரொம்ப
ஆஹ் வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திதி சூன்ய வீட்டுல கிரகங்கள் அமர்ந்து இருக்கு இல்லையா? அப்போ அதுக்கு பார்வை பலம், வர்க்கோத்தம பலம், உச்ச ஆட்சி பலம்லாம் இருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா இருக்கும்,
கண்டிப்பா இருக்கு, அதே பலம் இருக்கு.
கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
அதே மாதிரி அஸ்
ஒரு கிரகம் ஒரு கிரகம் அஸ்தங்கமாயிடுச்சு, நீசமாயிடுச்சு, திருச்சினமாயிடுச்சு, முடக்காயிடுச்சு, எதுவா இருந்தாலும் தன்னுடைய பார்வை பட்சம் பலம் எதையும் மாத்தாது.
Very good.
நல்லது.
அதே மாதிரி அஸ்தங்கம்ல சூரியன் சாரத்திலேயே வந்துட்டு அஸ்தங்கமான கிரகமும் இருந்ததுன்னா அதுக்கு பலன் இது கம்மியா, பலம் கம்மியா?
பலங்கம்மி, பலங்கம்மி,
இல்ல பலம் கம்மி சூரியன் சாரத்துல இருந்தாலுமே. அது விதிவிலக்கெல்லாம் கிடையாது அஸ்தங்கத்துக்கு.
ஆமா சார், சில பஞ்சாங்க நுணுக்கங்களுக்கு விதிவிலக்கே கிடையாது.
உம் சரி, இது அஞ்சு டிகிரி எடுத்துக்கணுமா மூணு டிகிரியா? இதுல ஒரு பேதம் இருக்கேயா?
மூணு மூணு டிகிரி
மூணு டிகிரி தான், முன்னையும் பின்னையும்.
Plus minus.
Very good, ரொம்ப நன்றியா.
நல்லது, மீண்டும் சந்திப்போம். எல்லா ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி யுவராஜ், அடுத்த முறை சந்திப்போம்.
ஐயா வணக்கம் ஐயா. ஓகேங்க, நன்றிங்க ஐயா.
எல்லா வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழை மெய்ஞானத்தையும் திறம்பட வழங்கட்டும். மீண்டும் அடுத்த சண்டை வகுப்பை சந்திப்போம். கூடிய சீக்கிரம் ஒரு பத்து நாளே பண்ணுவோம். வாழ்த்துக்கள் தங்கம்.
Thank you Ji.
ஓகேம்மா.